வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார் பொன்முடி. வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்ததா அவர் மேல தொடரப்பட்ட வழக்குல அவர் குற்றவாளி அப்படின்னு நிரூபணம் செய்யப்பட்டதுனாலேயே தன்னோட எம்எல்ஏ பதவி, அமைச்சர் பதவின்னு எல்லா அரசியல் அதிகாரமிக்க பதவிகளையும் அவர் இழந்தார். அது மட்டும் இல்லாம தீர்ப்பு வெளியான நாள்ல இருந்து ஒரு மாத காலத்துக்கு மட்டும் அவர் மேல்முறையீடு செய்யறதுக்காக அவர் கைது செய்யப்படாம இருந்தார். இந்நிலையில இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பொன்முடியை ஒரு மாதம் முடிந்த பின்பு கைது செய்வதற்கான, அதாவது ஒரு சரண்டர் ஆகணும் அப்படிங்கக்கூடிய உத்தரவை இடைக்காலமா நிறுத்தம் செஞ்சிருக்காங்க. அவர் கைதாகிறதுல இருந்து விலக்கு அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன, இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி போகுது, பொன்முடி இதனால கைதே செய்யப்பட மாட்டாரா அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்துல உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. பொன்முடியை பொறுத்தவரை ஏற்கனவே முந்தைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுல கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான அமைச்சரவையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் அப்ப தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் கருணாநிதி அவர்கள் இருந்துட்டு இருந்தாங்க. அந்த அமைச்சரவையில கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்துல வருமானத்துக்கு அதிகமா ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்தை குவித்ததா பொன்முடி மேலையும் அவருடைய மனைவி விசாலாட்சி மேலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த வழக்க அதன் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிந்த உடனே அதிமுக ஆட்சியில பதிவு பண்ணியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த விழுப்புரம் நீதிமன்றம் இதுல ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. அந்த தீர்ப்புல பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் விடுவிச்சிருந்தாங்க. இந்த வழக்கை தொடர்ந்திருந்தது யாருன்னா தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார். அவங்களே மறுபடியும் அதிமுக ஆட்சி தான் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கி இருபத்தி ஒன்று வரைக்கும் மீண்டும் அதிமுக ஆட்சி நடந்தது. அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல உச்ச இந்த வழக்கை வந்து ஒரு மேல்முறையீடு செய்யறாங்க. யாரு மேல்முறையீடு செய்யறாங்கன்னா தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு ஏற்கனவே விழுப்புரம் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புல பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. அந்த மேல்முறையீட்டு வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துல நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வழக்குலதான் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு ஒரு அதிர வைக்கக்கூடிய பொன்முடியினுடைய அரசியல் அதிகாரத்துக்கே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருந்தது. அதுல வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை குவித்ததாக பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு சொல்லப்பட்டிருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்துச்சு. இதுல பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியும் சிறைக்கு உடனடியா போறதுல இருந்து ஒரு ஒரு மாத காலத்துக்கு, அதாவது அவங்க மேல்முறையீடு செய்யறதுக்காக உச்ச நீதிமன்றத்துல இது தொடர்பா அப்பீல் போறதுக்காக ஒரு மாத காலம் விலக்களிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஒரு மாத காலம் முடிஞ்ச உடனே அவங்க தன்னால போய் சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிதான் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருந்துச்சு. இந்நிலையில உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு போறதுக்கு முன்னாக உயர்நீதிமன்றம் ஒரு ஃபைன் போட்டிருக்காங்கல்ல, தலா ஐம்பது லட்சம் ரூபாய். அந்த ஃபைனை கட்டிட்டாராம் பொன்முடி. அந்த ஃபைனை கட்டிட்டு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீட்டு மனுவையும் தாக்கல் செஞ்சுட்டார். அதாவது உயர்நீதிமன்றம் எங்களுக்கு கொடுத்த தண்டனை நிறுத்தி வைக்கணும், அது வந்து தவறானது, அதை ரத்து செய்யணும், எங்களுக்கு வந்து விடுவிக்கணும் இந்த வழக்குல இருந்து அப்படிங்கிறது பிரேயர் அப்படின்னா வேண்டுகோள் அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த வழக்கினுடைய வேண்டுதல். கூடவே இன்னொரு மனுவையும் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த வழக்கினுடைய போக்கு உச்சநீதிமன்றத்துல நடக்க போது இந்நிலையில ஒரு மாதம் முடிஞ்சோன்னா நாங்க சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மாதம் முடிந்து நாங்க சரண்டர் ஆனா நேரடியா பொன்முடியை பொறுத்தவரை புழல் சிறைக்கு போயிருப்பாரு அவரும் அவருடைய மனைவியும். ஆனா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வயதை கடந்தவர்கள், எழுபது வயதை கடந்தவர்கள். அதுல பொன்முடிக்கு எழுபத்தி மூன்று வயது ஆகுது. ஏற்கனவே இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கேன். சோ எனக்கு இதுல வந்து உடனடியா சரண்டர் ஆகிறதுல இருந்து ஒரு விலக்கு வேணும், இடைக்கால நிவாரணமா நான் அதை ஒண்ணு கேட்கிறேன். எனக்கும் என் மனைவிக்கும் ரெண்டு பேருக்குமே உடல் உபாதைகள் இருக்கு. சோ நான் உடனடியா சரண்டர் ஆக வேண்டியதுல இருந்து விலக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் இன்னைக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தாரு. இந்த வழக்குல தான் இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது இந்த மேல்முறையீட்டு வழக்குல இதை தீர்ப்புன்னு சொல்ல மாட்டோம், உத்தரவு அப்படின்னு சொல்றோம். இந்த உத்தரவுல அவர் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாரு. அதனுடைய அடிப்படையில பொன்முடி சரண்டர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வழக்குல அவர் வந்து ஒரு மாத காலம் தான் வெளியில இருக்கிறதுக்கான உத்தரவு பிறப்பிச்சிருந்துச்சு, உயர் நீதிமன்றம் வழிகாட்டி இருந்துச்சு. அந்த ஒரு மாத காலம் முடிந்தாலும் பொன்முடி ஜெயிலுக்கு போக வேண்டியதில்லை. அப்படின்னா பொன்முடிக்கு ஜெயிலே கிடையாதான்னா இந்த காலம் எப்போ வரைக்கும் இருக்கும்னா, மேல்முறையீட்டுல ஒரு மனு தாக்கல் பண்ணிருக்காருல, என்னை வந்து அந்த வழக்குல இருந்து விடுவிக்கணும்னு, அந்த வழக்கு முடிவடைகின்ற வரை அதுல குற்றவாளி குற்றவாளி இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரப்போகுது. அதுல குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த நொடியே இந்த சரண்டர் அடையிறது இருந்து விலக்கு வாங்கியிருக்காருல, இந்த உத்தரவு செல்லாமாயிரும், உடனடியா போய் கைதாயிர வேண்டியதான். சரி, உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு போயிருச்சு, வழக்கெல்லாம் எத்தனை ஆண்டுகள் நடக்கும் நமக்கு தெரியாதாங்க. அப்ப பொன்முடி ஆயுசுக்கும் ஜெயிலுக்கே போக மாட்டாரா அப்படின்னு கேட்கிறவங்களும் இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கில பொறுத்தவரை நம்ம கீழமை நீதிமன்றங்களை மாதிரி, மாவட்ட நீதிமன்றங்கள் மாதிரி, உள்ளூர்ல இருக்கக்கூடிய சின்ன அளவிலான மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றங்கள் மாதிரி அதனுடைய போக்கு இருக்காது. உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நம்பர் ஆயிருச்சுன்னா அந்த வழக்கை விரைவாக முடிச்சிருவாங்க. சோ பொன்முடியை பொறுத்தவரை இப்ப அவருக்கு கிடைத்திருக்கிறது ஒரு இடைக்கால ஆறுதல் தான். ஏன்னா வேண்டுமானால் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ள இதனுடைய தீர்ப்பு வெளியாகலாம் அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. சரி, இந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு இடையில உயர் நீதிமன்றம் கொடுத்த தண்டனைய உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருச்சுன்னா பொன்முடி ஜெயிலுக்கு உடனடியா போகணும். இல்ல உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தண்டனைங்கிறது பாரபட்சமானது, அதனால அதை விட்டுறலாம். சோ பொன்முடி வந்து ஏற்கனவே விழுப்புரம் நீதிமன்றம் அவரை விடுவிச்ச வழக்கு தீர்ப்பு இருக்கு முன்மாதிரியா, அதுதான் செல்லும், உயர் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு செல்லாது அப்படின்றாருன்னா அவர் ஜெயிலுக்கே போகாம இந்த வழக்குல இருந்து வெளிவந்துட முடியும். ஏற்கனவே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தினுடைய அடிப்படையில தான் ஊழல் வழக்குல இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் உடனடியாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தன்னுடைய எம்எல்ஏ பதவியை, அமைச்சர் பதவியை எல்லாம் இழந்துருவாரு. சிறைக்கு போயிட்டு வந்த பின்பும் அவர் நான்கு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாது. சோ பொன்முடியை பொறுத்தவரை இந்த வழக்கில் அவர் விடுவிக்கப்பட்டால் உச்சநீதிமன்றம் அவரை விடுவித்திருச்சுன்னா அவருடைய எம்எல்ஏ பதவி, அமைச்சர் பதவி எல்லாம் மீண்டும் கிடைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா பொன்முடிக்கு அப்படியான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது ரொம்ப குறைவு. அதனாலதான் வந்து அரசே வந்து உச்ச நீதிமன்றமே வந்து சரி ஓகே இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர் வெளியே இருந்துட்டு போட்டுங்கிற அளவுக்கான ஒரு மைண்ட் வியூ எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இருந்தாலும் சட்டம் சட்டம் ஒவ்வொருவர் பார்வையிலும் ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளிலும் வாத திறமையை பொறுத்து எதிர்வாத திறமையை பொறுத்து மாறுபடக்கூடிய தன்மை கொண்டது. பொன்முடியை பொறுத்தவரை இப்போதைக்கு ஒரு இடைக்கால ஆறுதலை பெற்றிருக்கிறார். அவர் உடனடியாக சிறை செல்வதிலிருந்து ஒரு விலக்கு பெற்றிருக்கிறார். பார்க்கலாம் இது எத்தனை ஆண்டு காலம் அவர் இன்னும் எத்தனை மாத காலங்கள் அல்லது எத்தனை நாட்கள் இந்த விளக்கிலேயே கழிக்கப் போகிறார் என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.